ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து விட்டது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தேர்தல் அறிவிச்சிருவாங்க. தேர்தல் அறிவிச்சு மிகப்பெரிய அளவுல தேர்தல் நடக்க போகிறது. இதுல யார் பலனடை போகிறார்கள்? ஆஹ் திமுக பலனடை போகிறதா, அதிமுக பலனடை போகிறதா, தவெக பலனடை போகிறதா, இல்லது நாம் தமிழர் கட்சி மக்களை மட்டுமே நம்பி களத்துல நிற்கிறோம், நாங்கள் வந்து மக்களுடன் மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வெற்றி அடைய போகிறதா அப்படின்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் உண்மையில் இதனால பலனடைய போறது யாருங்க அப்படின்னு சொன்னா, இந்த நடுநிலை ஊடகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, நாங்க நடுநிலையானவர்கள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடியவர்கள். நாங்கள் என்ன சொல்றோமோ அதை மக்கள் நம்பிடுவாங்க, எங்க கிட்ட அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, ஜி பூம்பா அப்படின்னு போட்டோம்னா யாரை சொல்றோமோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, அதுக்கெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த குறி சொல்றவங்க கூட தோத்துருவாங்க கிட்ட நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல் தரகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தான் இன்றைக்கு காலம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு அவர்களிடத்துல மிகப்பெரிய அளவுல பணம் கொண்டு போய் கொட்டி, இந்தாங்க நீங்க என் கட்சியை பத்தி உயர்த்தி பேசுங்க, நீங்க என் கட்சியை பத்தி உயர்த்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சிகளும் நாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சவுக்கு சங்கராக இருக்கட்டும், இந்த பிஸ்மியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் யார் பணம் அதிகமாக கொடுக்குறார்களோ அவர்களுக்கான கருத்துக்களை பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது bismi, இந்த valaipechu bismiன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் அவர் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பா விஜயை பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா, விஜயகாந்த் பிறந்த நாள்ல madurai யில மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்கிறார் விஜய். அந்த விஜயகாந்த் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல இருபது லட்சம் பேர் கூட போறாங்க. ஏன்னு சொன்னா, இதுக்கு முன்பு முதல் மாநாடு அறிவித்த போது அப்போ வந்து பத்து லட்சம் பேர் கூடினாங்க. அந்த முதல் மாநாட்டை திருச்சி, madurai போன்ற நகரங்கள்ல தான் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருந்தார். அங்க வந்து அரசியல் அழுத்தம் கொடுத்து திமுக தள்ளி தள்ளி கொண்டு வந்து விக்கிரவாண்டியில் நடத்திருச்சு. விக்கிரவாண்டியில நடத்தினதுனால என்ன நஷ்டம் அப்படின்னு கேட்டா, அங்க வந்து madurai, திருச்சியில எல்லாம் நடத்தியிருந்தோம்னா மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடியிருக்கும். கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் பகுதிகளில் இருந்தெல்லாம் மிகப்பெரிய அளவுல அங்க கூட்டமா கூடியிருப்பாங்க. இங்க விக்கிரவாண்டியில் நடத்தினா அந்த கூட்டம் கூட முடியல. அந்த குறை தீர்ந்து இப்போ வந்து madurai யில கூடிருவாங்கன்றார். madurai யில இருபது லட்சம் பேர் கூடுவதற்கு எங்க மைதானம் பிடிக்க போறாங்கன்றது தெரியல. இரண்டாவது விடயம், இப்போ வந்து விக்கிரவாண்டியும் ஒரு மையப்பகுதி தான். ஏன்னா திண்டிவனம், விழுப்புரம்லாம் தமிழ்நாட்டின் ஒரு சில மையப்பகுதிகள் தான். இப்ப சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த திருவண்ணாமலை பகுதிகளில் இருந்து பெரிய அளவுல கூட்டம் கூடுவதற்கு வாய்ப்பு இருந்த பகுதி. இதே வந்து நீங்க வந்து madurai யில வச்சீங்கன்னா சென்னையில இருக்கிறவங்க நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர், இப்ப காஞ்சிபுரம் பகுதி, சென்னை பகுதியில இருந்துலாம் வருவதற்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த தூரத்தை வச்சு கணக்கிட முடியாது அப்படின்றது கூட தெரியாம இந்த madurai யில வச்சா இருபது லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு யூகிச்சு சொல்லியிருக்காரு. அந்த செவல கூவுடா கூவு அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு கூவணுமோ கூவுங்க. ஏன்னா அவங்க எவ்வளவு கூவுறாங்களோ அவ்வளவு பணம். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்த கட்டமா ஒண்ணு சொல்றாரு, இது வந்து விஜய் வந்து எதையுமே தான் சுயமாக செய்வதில்லை, ஜோசியர் என்ன சொல்றாரோ அந்த ஜோசியர் வந்து எனக்கு இந்த தேதியில பண்ணுங்கப்பா, இந்த நிகழ்ச்சிகளை செய்யுங்க, நீங்க இந்த இதெல்லாம் சொல்லுங்கன்னு திட்டமிட்டு கொடுக்கறது தான் விஜய் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றாரு. ஒருவேளை விஜய் மாநாட்டுல நாங்க வந்து பெரியாரை ஏற்கிறோம், ஆனால் கடவுள் மறுப்பை மட்டும் ஏற்கலன்னு சொன்னது இதனால தானோ அப்படிங்கிற ஐயம் இங்க வருது. பெரியார் வந்து மூடத்தனங்களை ஒழிக்கக்கூடிய கருத்துக்களை பேசக்கூடியவர், பெண்ணிய விடுதலை பற்றி பேசக்கூடியவர். இவர்கள் எதிலுமே பெரியாரை பற்றி பின்பற்றல. ஆனால் பெரியார் தன் தலைவர்னு சொல்றாரு. இதுல மூலயமா பெரியார் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தலைவராக இருக்கிறார் என்பதை நம்ம உணர முடிகிறது. இரண்டாவது விடயம், அதிமுக கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருக்கும் வரை பாஜக எங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம் விஜய் வந்து உறுதியா சொல்றாரு. அதனால அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அதுவும் விஜய் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அதாவது திமுகவை வீழ்த்துவதற்கு யாருடனும் சேர தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதையும் முத கருத்துல வச்சுக்கிட்டு பேசுங்க. ஆஹ் இரண்டாவது விடயமா சொல்றாரு, அதிமுக கூட்டணி இருக்கு இல்லையா, அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து எங்களோட சேரப்போகுதுங்க, எங்க கூட்டணிக்கு மிகப்பெரிய கட்சி வரப்போகுது, திமுகவை வீழ்த்துவதற்காக எங்க அணியில சேரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொன்னது விஜய் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, உறுதியா சொல்லிட்டாரு. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியா, பாமகவா, தேமுதிகவா அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு. பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சியும் ஒன்றும் பெரிய கட்சியெல்லாம் கிடையாதுங்க. விஜய் தான் இன்றைக்கு மக்கள் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பெரிய கட்சி அப்படின்னு சொல்றாரு. இதை விட கேவலமா பணத்துக்காக குறைக்கிற நாய் வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க. பாமக என்பது நீண்ட காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சி. அதாவது இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல யார் வெற்றி பெறணும்ன்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சி, மிகப்பெரிய ஒரு கட்சி. சரிங்களா? இரண்டாவது தேமுதிக, எதிர்கட்சியாகவே இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கு தமிழக அரசியல்ல கட்சி ஆரம்பிச்சு சில காலங்களில் எதிர்கட்சியாக மாறிய ஒரு கட்சி தேமுதிக. இன்றைக்கு அதுக்கு செல்வாக்கு இல்லைன்னாலும் அது மிகப்பெரிய மிகப்பெரிய வளர்ந்த கட்சி. இன்னைக்கு அனைத்து கிளைகளிலும் அவர்களுக்கு உறுப்பினர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. எட்டு சதவீத வாக்குகளை பெற்ற கட்சி. நாம் தமிழர் கட்சியும் ஒரு கட்சி கிடையாது, பாமகவும் ஒரு கட்சி கிடையாது, தேமுதிகவும் ஒரு கட்சி கிடையாது. ஆனால் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு இருக்கு. அப்ப விஜய் தான் பெரிய கட்சி என்பது உண்மையில் பணம் வாங்கி கொண்டு கூவுகிறார்கள் என்பதை உறுதி செய்யும். நல்லா பாருங்க, சீமான் வெற்றி பெறுவதற்காக கட்சி நடத்தலைங்க. மத்தவங்க எல்லாம் இப்ப விஜய் வர்றார்ல, விஜய் எல்லாம் வெற்றி பெறுவதற்காக கட்சி நடத்துகிறார். ஆனால் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக கட்சி நடத்தல. அவருடைய நோக்கமும் அவர் சந்திக்கக்கூடிய நபர்களும் அவருடைய அவர் வந்து யாருன்றதை காமிக்குது. அதனால சீமான் அவர்களுக்கு வெற்றி என்பது முக்கியம் இல்ல. இப்படியே பேசி பேசி பணம் பறிப்பது மட்டும்தான் சீமானுடைய நோக்கமாக இருக்கின்றது அப்படின்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறார்.
உண்மையிலே நமக்கு வந்து வர்றதுக்கு இது வலையொலியா இல்லைன்னா என்னென்னலாம் கேட்போம் நம்மளுக்கு தெரியாது. சீமான் வெற்றி பெறுவதற்காக இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல களத்துல நாம் தமிழர் கட்சியை தவிர வேற ஏதாவது ஒரு கட்சி நிக்குதா? ஏதாவது ஒரு கட்சி. நேற்று நடந்த ஒரு சம்பவம், ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வடமாநில நபர் அந்த இடத்துக்கு போய் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அபிநயா அக்கா அங்க வந்து மக்களை கூட்டி கொண்டு சென்று மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மகளிர் பாசறை அபிநயா அக்காவை கைது செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. அதை பிணை இல்லாமல் கைது செய்யக்கூடிய திட்டத்தை திமுக முன்வைக்குது. அந்த பாதிக்கப்பட்ட மகளுக்கு ஆதரவாக அந்த கொடுமையை செய்த அந்த வடமாநில நபர் வடமாநிலத்து நபரை கைது செய்யல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் எல்லா இடத்துக்கும் களத்துல நிக்குது. கல்லிறக்கும் போராட்டமாக இருக்கட்டும், மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, ஆசிரியர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இன்னைக்கு வந்து அனைத்து போராட்டங்களிலும் களத்துல நிற்கக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். ஆனா அந்த நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்காக நிக்கலையா? வெற்றி பெறுவதற்காக நிக்காம தான் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கணுமா? இதை வந்து அவர் பிஸ்மியே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு கடைசியில பார்ப்போம், சரிங்களா? அடுத்து இன்னொரு குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் சபரீசனை சந்திச்சிருக்காரு, தன் மனைவியுடன் சென்று சபரீசனை சந்திச்சிருக்காரு. எதுக்காகப்பா சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, சபரீசனை சந்தித்து பேரம் பேசியிருக்காங்க, வியாபாரம் நடத்தியிருக்காரு. என்ன வியாபாரம் அப்படின்னா, இந்த தேர்தலில் திமுகவை மிக கடுமையாக எதிர்த்து நாங்க வந்து களத்துல நிற்போம், திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் இந்த தவெகவுக்கு போகாம அதிமுகவுக்கு போகாம நாங்கள் பிரிச்சு கொண்டு வந்துருவோம், எங்களுக்கு வந்து அந்த வாக்குகளை வாங்கிடுவோம், அதனால் வாங்குவதன் மூலமாக திமுக எளிமையாக வென்றுவிடும். உண்மையிலே இதுக்கு முன்பு வந்து இதை திமுக சொல்லுச்சு. எப்படி சொல்லுச்சுன்னா, திமுகவை எதிர்த்து பேசி திமுகவின் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பிரிச்சிரும், பிரிப்பதன் மூலமாக பாஜகவுக்காக வேலை செய்யுதுன்னாங்க. இப்ப என்ன சொல்றான், தவெக கிட்ட காசு வாங்கிட்டு திமுகவுக்காக நாம் தமிழர் கட்சி வேலை செய்யுது அப்படின்னு. உண்மையிலே பாருங்க, அதாவது தமிழர் அறம் தமிழர் மாண்போட நடந்து கொண்டது. முதல்வரை சந்திச்சதாக இருக்கட்டும், ஆஹ் இன்னும் வந்து மூக்காமுத்துக்கு அவர் இரங்கலுக்கு வந்து ஆஹ் அது வந்து கருத்து தெரிவிச்சதா இருக்கட்டும், இது எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி திமுகவோட சேர்ந்துருச்சு, பணத்துக்காக பேரம் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நாக்குல நரம்பு இல்லாம பேசக்கூடிய அந்த நபரை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி நடந்து கொண்டால் இப்ப திமுக தானே வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா, இல்ல இல்லைங்க, இப்ப என்ன திட்டம் போட்டாலும் இப்ப சீமான் இந்த மாதிரி வந்து வாக்குகளை பிரித்தாலும் கூட ஆஹ் வந்து இந்த விஜய்க்கான செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கு. எப்படி இந்த வாக்குகளை பிரிச்சா கூட அந்த வாக்கு வந்து அதனால அதிமுக பலன் அடையாது, பாஜக பலன் அடையாது, மற்ற கட்சிகள் பலன் அடையாது. ஆனா விஜய்க்கான செல்வாக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. இன்னைக்கு நிலைமைக்கு சர்வேவில் என்ன சொல்லுதுன்னா, இருபத்தி ஏழு சதவீதம் விஜய்க்கு வாக்குகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். இருபத்தி ஏழு சதவீதம் ஒரு கட்சி தனித்து வாக்குகளை பெற்றுவிட்டால் அந்த கட்சி வெற்றி பெறுது. தமிழக வரலாற்றுல இருபத்தி ஏழு சதவீதத்தை ஒரு கட்சி வந்து வாக்குகளாக பெறுதுன்னா அந்த கட்சி தான் ஜெயிக்கும், வேற எந்த கட்சியும் ஜெயிக்காது. இது கூட தெரியல. வெற்றி பெறக்கூடிய கட்சி முப்பது சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதிகபட்சமா.
இது வந்து இருபத்தி ஏழு சதவீதத்தை இது வரைக்கும் அவர் தேர்தலில் வரல, தேர்தலில் நிக்கல, இது வரைக்கும் எந்த அனுபவமும் கிடையாது. மக்கள் இது வரைக்கும் இதுக்கு முன்பு இவ்வளவு வாக்கு செலுத்தியிருக்காங்க, இப்போ வந்து இந்த மாற்றம் வந்திருக்கு, அந்த மாற்றம்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் தேர்தலில் வந்த உடனே முதல் முதலாக இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை மக்கள் கொடுத்து விடுவார்கள். இன்னும் ஒரு படி மேல போய் கோவறாரு. என்ன கோவறாருன்னா, இந்த எட்டு மாத காலங்கள்ல திமுகவுக்கு மிகப்பெரிய அதிருப்தி, திமுக ஆட்சி மேல மிகப்பெரிய அதிருப்தி வந்தால் விஜய் வெல்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. எப்படி பாருங்களேன், உண்மையிலே ஒரு நாள் இப்படி கூவ முடியுமானா அது சாத்தியம் இல்லை. ஆனால் இதையே பொது ஊடகத்துல ஒரு இதுவா பேசியிருக்காரு. இதே மாதிரி பொது ஊடகத்துக்கு பேசியிருக்காரு. அது என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
சீமான் கிட்டே இருந்து இந்த இளைஞர்களை மீட்கணுமானா இல்ல இல்ல இந்த நடிகர்கள்ட்ட இருந்து மீட்கணுங்கிறத என்னுடைய வாதம்.
ஓட்டு போடுறவங்களாம் முட்டாளுகளா?
சொல்றேன், சீமான் பேசுவது அரசியல் சார். இவர்கள் பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதற்கு கமலஹாசனும் விதிவிலக்கு இல்லை, விஜயும் விதிவிலக்காக இருக்க போவதில்லை. அதுதான் உண்மை.
இதுக்கு.
சீமானிடமிருந்து இளைஞர்களை காப்பாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டோம்னா சத்தியமா இல்லைங்க. சீமான் கிட்ட இருந்து காப்பாற்ற வேணாம், இந்த நடிகர்களிடமிருந்து தான் மக்களை காப்பாற்றணும், இளைஞர்களை காப்பாற்றணும். இளைஞர்கள் சரியான விதத்துல நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்கிறார். ஊடகவியலாளர் குறுக்கிட்டு கேள்வி கேட்கிறார், சீமான் பிரிவினைவாத அரசியலை கையில் எடுக்கிறார், அது சரியா அப்படின்னு கேட்கும்போது, எது பிரிவினைவாத அரசியல்? உண்மையில் பிரிவினைவாத அரசியலை அவர் கையில் எடுத்திருந்தால் முப்பத்தோரு லட்சம் மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்தியிருப்பார்களா? நல்ல கேள்வி. பொது ஊடகத்துல இப்படி பேசுறது, அவரோட வலைபேச்சுல போய் வேற மாதிரி பேசுறது. இன்னைக்கு மக்கள் வெறுக்க வேண்டியது கமலையும் விஜயும் தான் புறக்கணிக்கணும்னு சொல்றாரு. கமலும் விஜயும் போன்ற ஆட்களை தான் புறக்கணிக்கணும். சீமான் தான் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் அவர்தான் அரசியல் செய்கிறார், மற்றவர்கள்லாம் நாடகம் நடத்துறாங்க. இந்த நடிகர்களுக்கு மக்கள் மீது, தன்னுடைய ரசிகர்கள் மீதே பற்று கிடையாது. அப்படி பற்று இருந்தால் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் விற்கக்கூடிய டிக்கெட்டின் விலையை குறைக்க சொல்வார்கள். ஆனால் பணத்திற்காக தன்னுடைய சொந்த ரசிகர்களை கேவலப்படுத்துகிற இவர்கள் எப்படி மக்களுக்கானவர்களாக இருப்பார்கள், எப்படி நல்ல அரசியலை கொடுப்பார்கள் என்று பொது ஊடகத்துல பேசியிருக்காரு. இப்ப இதுல எது உண்மை? பொது ஊடகத்துல பேசுனது பேமெண்ட் கிரெடிட் ஆகிறதுக்கு முன்பு, பொது ஊடகத்துல இருந்து தன்னுடைய வலைபேசியில பேசுனது பணம் வாங்கியதற்கு பின்பு. இதுதான் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆறு மாத காலம் எட்டு மாத காலம் தேர்தல் முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதுதான் இன்றைக்கு நிலை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.